ஹலோ விவாஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, ராகு பயிற்சியானது ஒரு 4 ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு 8 மாதங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜ வாழ்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அந்த ஒரு 4 ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றி, அவர்களுக்கு எந்த வழியில் வந்து பார்த்திங்கன்னா பணவரவானது ஏற்பட போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு முன்னேற்றத்தை காண்பார்கள், இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க உங்களுடைய ராசி இதில் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் உங்களுடைய ராசி இதில் இருக்கான்றதை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசி இல்லை, உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களில் யாராவது இந்த ஒரு ராசி இருக்குது அப்படின்னாலும் அதை வந்து நீங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ராகு எப்போதுமே நிழல் கிரகமாக வந்து கருதப்படுவது. அதேபோல் ஒருவருடைய ராசிக்கு ராகு வருவது அசுபமாக வந்து கருதப்பட்டாலுமே பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா ராகு நம்மளுடைய வாழ்வில் தோஷத்துடன் வந்து சாதகமற்ற மாற்றங்களை வந்து கொண்டு வருவார். அடுத்த ஒரு 8 மாதங்களுக்கு, அதாவது மார்ச் 8 2025 வரை வந்து பார்த்திங்கன்னா ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து சஞ்சரித்து வருகின்றார். மேலுமே மீன ராசியிலும் ராகு சஞ்சரிக்கிறார். தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ராகு வந்து மீனத்தில் சஞ்சரிப்பது 12 ராசிகளையுமே வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கிறது. ராகு 12ஆம் ராசியில் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தை எப்படி வந்து அடைகிறார் மற்றும் அதனால் எந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க போகிறது என்பதை குறித்த இந்த தகவலை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கோம். இந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா துளராசிக்காரங்க இருக்காங்க. இந்த துளராசி நேயர்களுக்கு நிழல் கிரகமான ராகுவினுடைய இந்த நட்சத்திர மாற்றங்கள் துளராசிக்காரர்களுக்கு பல சாதகமான மாற்றங்களை கொண்டு வருகிறது. துளராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான அதிர்ஷ்டத்தை இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து பெறுவார்கள் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதேபோல் வேலையில் வந்து பார்த்திங்கன்னா பதவி உயர்வும் சம்பள உயர்வுகளும் உங்களுக்கு உண்டாகுங்க. வேலையை பற்றி பேசுகையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத தொழில் மாற்றங்கள் அடிக்கடி வந்து ஏற்படும். வெளியூர் பயணங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. பெரும்பாலுமே குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் உங்களுக்கு நிலவும்.
திருமணமான தம்பதிகளுக்கிடையே நெருக்கங்களானது அதிகரிக்கும். குழந்தை பேறு கிடைக்க வாய்ப்புகளும் உள்ளது. இந்த ஒரு காலகட்டத்தில் மனதில் உறுதியானது உங்களுக்கு பிறக்கும். எடுத்த முயற்சிகளில் சாதகமான பலன்களானது உங்களுக்கு ஏற்படுங்க. அதே போல் எதிர்பாலினத்தால் வந்து பார்த்திங்கன்னா நன்மைகளானது உண்டாகும். வீண் செலவுகளும் உங்களுக்கு உண்டாகுங்க. வீட்டை விட்டு வெளியில் தங்கவும் நேரிடும். குடும்ப நிம்மதியானது வந்து பார்த்திங்கன்னா குறையக்கூடும். கணவன் மனைவிக்கிடையே மனம் வருந்தும்படியான நிலைகளானது வந்து ஏற்படுங்க. வீடு வாகனங்களுக்கான செலவுகளானது இப்பொழுது உங்களுக்கு ஏற்படும். அதேபோல் பிள்ளைகளுக்காக கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்குங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் நடந்து முடியும். செலவுகளானது கொஞ்சம் அதிகரித்து காணப்படும். பயணங்கள் செல்ல நேரலாம். மற்றவர்களுக்காக நீங்கள் பொறுப்புகளை ஏற்பதை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய தொழில் வியாபாரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ராகுவினுடைய பயிற்சி காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரங்கள் தொடர்பான முக்கிய முடிவுகளானது எடுப்பதில் கொஞ்சம் உங்களுக்கு தடுமாற்றங்களானது உண்டாகும். லாபங்களானது குறையக்கூடும். பயணங்கள் மூலம் சாதகமாகவே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் கடித போக்குவரத்து நன்மையை உங்களுக்கு கொடுக்கும். வியாபாரங்கள் தொடர்பான நெருக்கடிகளை நீங்கள் சந்திக்க வேண்டியும் இருக்குங்க. புது வியாபாரங்கள் தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி. இந்த ராகுவினுடைய ராசி மாற்றங்கள் மகர ராசிக்காரர்களுடைய விரும்பக்கூடிய அளவுக்கு சாதகமான மாற்றங்களை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க போகிறது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரங்கள் செய்வது மகர ராசியினருக்கு மிகவும் நன்மையை வந்து கொடுக்கும். திருமண வாழ்வில் எதிர்பார்த்த பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். நிதி நிலையில் ஏற்படும் மாற்றம் உங்களை ஆச்சரியப்படுத்தும். நீங்களே எதிர்பார்க்காத வண்ண வாழ்க்கையே வந்து பார்த்திங்கன்னா தலைகீழாக மாற வாய்ப்புகள் உள்ளது. உங்களுக்கு வரப்போகிற இந்த 8 மாதத்தில் பல மகிழ்ச்சியான சந்தர்ப்பங்களானது உருவாகும். இப்போது பணப்பழக்கங்கள் உங்களுக்கு கணிசமாக அதிகரிக்குங்க. அதே போல் சுப செலவுகளானது அதிகரித்து காணப்படும். உறவினர்களுடைய வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலையும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கு. முன்னேற்றத்திற்கான வழிவகைகளானது இப்பொழுது பிறக்குங்க. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகங்களானது உங்களுக்கு ஏற்படும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வீர்கள். அதே போல் சிலருக்கு குழந்தை பாக்கியங்களானது இப்பொழுது கிடைக்குங்க. மாதத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இந்த 8 மாதத்தினுடைய பிற்பகுதிக்கு பிறகு சிலருக்கு புது வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டாகும். அதேபோல் நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களையும் நீங்கள் வாங்கலாம். பிள்ளைகளுடைய வழியில் வந்து பார்த்திங்கன்னா பெருமைப்படத்தக்க செய்திகளை நீங்கள் கேட்கலாம். உறவினர்களால் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதனால் உறவினர்களிடம் பேசும் பொழுது பொறுமையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். அதே போல் குடும்ப விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய தலையீட்டை நீங்கள் அனுமதிக்க வேண்டாம். அலுவலகத்தில் வேலை சுமைகளானது அதிகரிக்குங்க. சிலருக்கு பதவி மாற்றங்களும் இடமாற்றங்களும் ஏற்படக்கூடும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். சக ஊழியர்களிடமும் போதுமான ஒத்துழைப்பை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது.
தொழில் மற்றும் வியாபாரங்களில் லாபங்கள் எதிர்பார்த்ததை விடவும் குறைவாகவே உங்களுக்கு கிடைக்கலாம். மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகளானது ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவும் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா செய்ய வேண்டாம். அதே போல் ஓரளவுக்கு நன்மைகளையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு ராகுவினுடைய நட்சத்திர மாற்றங்கள் கும்பராசிக்காரர்களுக்கு பல நல்ல மாற்றங்களை கொண்டு வருகிறது. இதுவரை இருந்த அதிக செலவுகள் இப்பொழுது குறைந்து வருமானங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. புதிய வேலைகள் உங்களுக்கு சாதகமானதாக வந்து அமையும். இது வந்து பார்த்திங்கன்னா அனைத்து வகையான நேர்மறையான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான காலங்களாகவும் இருக்கும். வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்களானது நிறைந்திருக்குங்க. நிதி ரீதியாக நீங்கள் எந்த சிரமத்திற்கும் ஆளாக மாட்டீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் பல முக்கியமான நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. உங்களுடைய வாழ்க்கையினுடைய வசந்த காலத்தை வந்து பார்த்திங்கன்னா வாழ தயாராகுங்கள். வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு அதிகரிக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக வந்து முடியும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயங்களும் வந்து உண்டாகும். பணவரவுகள் உங்களுக்கு கணிசமாக உயருங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் வந்து பார்த்திங்கன்னா நிலவும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. உறவினர்களுடைய வருகையும் அதனால் மகிழ்ச்சியும் உண்டாகும். உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்கள் வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமாகும். சிலருக்கு வீடு மனை வாங்கக்கூடிய யோகங்களும் உண்டாகும். புதிய முயற்சிகளில் வெற்றியானது கிடைக்கும். எதிரிகளினுடைய தொல்லைகள் இல்லாமல் போகும். அவர்களால் மறைமுக ஆதாயங்களானது கிடைக்கக்கூடுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா விலை உயர்ந்த நகை மற்றும் பொருட்களை இரவல் தரவும் வேண்டாம், வாங்கவும் வேண்டாம். வீட்டில் பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா களவு போகக்கூடும் என்பதனால் கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கவும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியங்களும் உங்களுக்கு மேம்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது ஏற்படும். விற்பனையும் லாபங்களும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் எளிதாகவே முடியும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மீனராசி. இந்த மீனராசிக்காரர்களுக்கு ராகுவினுடைய நட்சத்திர மாற்றங்கள் மீனராசினருக்கு பல சாதகமான மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது. பல மகிழ்ச்சியான சாதனைகள் உங்களை தேடி வருங்க. அதே போல் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான மாற்றங்களும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய காலங்கள் இது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஆரோக்கிய விஷயங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா லாபங்களை நீங்கள் அடைவீர்கள். அதே போல் உங்களுக்கு வாழ்க்கை வளமானதாக வந்து மாறக்கூடிய காலகட்டங்கள் இது. திருமண வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியும் அமைதியும் உங்களுக்கு இருக்கும். நிதி விவகாரங்கள் சிறப்பாகவே வந்து இருக்குங்க. பல வழிகளில் வருமானங்கள் உங்களை தேடி வரலாம். மேலுமே வெளி வட்டாரங்களில் மதிப்பும் மரியாதையும் நல்லபடியாகவே உங்களுக்கு இருக்குங்க. பணவரவுகள் திருப்தி தருவதாக உங்களுக்கு இருக்கும். காரியங்கள் அனுகூலமாக முடியும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகளானது வந்து பெருகும். வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் குடிக்கொள்ளும். பெண்களால் நன்மையானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கையானது உண்டாகும். சகோதரர்களுடைய வகையில் உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க.
உறவினர்களால் நன்மைகளானது உங்களுக்கு ஏற்படும். குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாகவே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது நிறைவேறும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமாக வந்து முடியுங்க. பெண்களால் நன்மையும் உண்டாகும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக வந்து முடியும். பூர்வீக சொத்து பிரச்சனைகளானது இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா பொறுமையை நீங்கள் கடைபிடித்தாக வேண்டும். அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. சிலருக்கு தடைபட்ட திருமணங்கள் இப்பொழுது கைகூடி வரும். அலுவலகத்தில் உற்சாகமாக நீங்கள் செயல்படுவீர்கள். உங்களுடைய ஆலோசனைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நிர்வாகத்தினரால் ஏற்றுக்கொள்ளப்படும். மேலதிகாரிகளினுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகள் போன்ற சலுகைகளானது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சக ஊழியர்களிடையே உங்களுடைய செல்வாக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அதிகரிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.